sivagangai யில் அதிமுக மாவட்ட செயலாளரை மாற்றக் கோரி போஸ்டர் ஒட்டியது யார் என்பதில் எடப்பாடி மற்றும் ஓபிஎஸ் அணியினர் மாறி மாறி புகார். மீண்டும் எடப்பாடி அணியினர் பொய்க் குற்றச்சாட்டை தொடர்ந்தால் அவர்களுடைய ஊழல்கள் வெளிக்கொண்டு வரும் சூழ்நிலை உருவாகும். ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் அசோகன் எச்சரிக்கை. sivagangai யில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு அதிமுக மாவட்ட செயலாளர் செந்தில்நாதனை மாற்றக் கோரியும் கடந்த தேர்தலில் மூன்று தொகுதிகளிலும் பாஜகவிற்கு அடுத்து மூன்றாவது இடத்திற்கு அதிமுக படுகுழியில் தள்ளிய sivagangai மாவட்ட கழக செயலாளர் பி ஆர் செந்தில்நாதன் எம்எல்ஏவை மாற்றிட வேண்டும் என sivagangai மாவட்டத்தில் அதிமுக உண்மை விசுவாசிகள் என்ற பெயரில் போஸ்டர் அடித்து ஒட்டினர். அதற்கு அதிமுக மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் ஓபிஎஸ் அணியினர்தான் ஜாதி பிரச்சனையையும் கட்சிக்குள் உட்கட்சி பூசலையும் ஏற்படுத்துவதற்காகவும் sivagangai காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று உட்கட்சி பூசலை மூடி மறைக்க எங்களை குற்றம் சாற்றுவதா என்று தங்களுக்கு இதில் எந்த தொடர்பும் இல்லை என்றும் ஓபிஎஸ் அணியினர் மாவட்ட செயலாளர் அசோகன் தலைமையில் sivagangai நகர் ஆய்வாளரை சந்தித்து புகார் கொடுத்தனர். பின்னர் ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் அசோகன் அளித்த பேட்டியில் எடப்பாடி அணி நிர்வாகிகள் எங்களுடைய மாவட்ட மாணவர் அணி செயலாளர் மாரிமுத்து மீது தவறான பொய் புகார் கொடுத்ததால் விசாரணை நடைபெற்று வருகின்றது. எடப்பாடி அணியினரே போஸ்டர் அடித்துவிட்டு உட்கட்சி பூசலை மறைக்க ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த எங்கள் நிர்வாகிகள் மீது பொய் புகார் கொடுப்பது வாடிக்கையாகிவிட்டது என்றார். இதுவே கடைசி எச்சரிக்கையாக இருக்கட்டும் என்றார். அவர்கள் துரோகத்தின் வழியில் செல்கின்றார்கள், நாங்கள் தர்மத்தின் வழியில் செல்கின்றோம், தர்மம்தான் வெற்றி அடையும் என்றார். மீண்டும் மீண்டும் சீண்டினால் கடுமையான விளைவாக இருக்கும் என்றவர் எடப்பாடி அணி நிர்வாகிகள் ஊழல்கள் பார்க்காக கொடுத்த எண்பது லட்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளை வெளிக்கொண்டு வரும் சூழ்நிலை உருவாகும் என்று எச்சரித்தார்.
நிர்வாகிகள் எங்களுடைய மாவட்ட மாணவரணி மாவட்ட செயலாளர் மாரிமுத்து மீது தவறான பொய் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் சம்பந்தமாக இந்த விசாரணை நடைபெற்றது. அவர்கள் வந்து ஒரு நிகழ்வை அவர் மீது போஸ்ட் அடித்து ஒட்டி கொடுத்து த தன்னுடைய அணியைச் சேர்ந்தவர்களே போஸ்ட் அடித்து ஒட்டி கொடுத்து தனக்கு ஒரு இடையூறு ஏற்பட்டதை நிவர்த்தி பண்ண வேண்டும் என்பதற்காக எங்கள் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மீது பொய் புகார் கொடுப்பது அவர்களுக்கு வாடிக்கையாகிவிட்டது. இதே கடைசியாக இருக்கணும், எச்சரிக்கையாகவும் சொல்கிறோம். நாங்கள் துரோகத்தின் வழியில் இப்போ அவங்க போயிட்டுருக்காங்க, நாங்கள் தர்மத்தின் வழியில் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். தர்மம் தான் வெற்றி அடைகிறது. இன்னும் சில நாட்களிலே அந்த தகவல்கள் வரும். இரட்டை இலை சின்னமும் மற்ற அனைத்துமே எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. இதை மீண்டும் மீண்டும் தொடர்ந்துச்சுன்னா எங்களுடைய விளைவு கடுமையான விளைவாக இருக்குன்னு நாங்கள் எச்சரிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இந்த பிரச்சனைக்குரிய சுவரொட்டியில் என்ன வாசகங்கள் இடம்பெற்றிருந்துச்சு?
அந்த வாசகத்தில் என்னென்னா, முக்குலத்தோரை சேர்ந்த சேர்வார் சமூகத்தில் வந்து அவமதிக்கிறாங்க, இங்கே மரியாதை கொடுக்குறதில்ல. மா மாவட்ட செயலாளர் வந்து யாரையுமே வந்து ஒரு ம ஒரு மனிதாபிமான முறையில் ஒரு கட்சி நிர்வாகிகள் முறை மரியாதை கொடுத்து நடத்துறதில்ல. அதில் வந்து மரியாதை கொடுத்து நடத்தாமல்
பாராளுமன்றத்தில் தேர்தல் மூணு தொகுதியிலையும்.
மூணு தொகுதியும் ரெக்கார்டிங்கில் இருக்கு.
பாராளுமன்ற தொகுதியில் மூணு தொகுதியிலையும் வந்து நாலாவது இடத்து மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு நம்ம கட்சிங்கிறத வந்து அதில் அடித்து ஒட்டியிருக்காங்க.
ஆதாரமான விஷயம் இது.
அது உண்மை நிகழ்வு தான். சிவகங்கை மாவட்டத்தில் வந்து மூணு தொகுதி வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சு. இந்த சே இந்த இது அப்படி இருக்கும்போது இந்த மாவட்ட செயலாளர் மாற்றணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கோஷ்டி பூசலாக இருக்குது. எங்களுக்கு அவர் எடப்பாடியில் இருக்க மாவட்டத்தில் மாற்றினா என்ன, மாற்றாட்டினா என்ன, தொலைஞ்சு போகுது, எங்களுக்கு என்ன இருக்குது? அதை பற்றி எங்களுக்கு ஆதாயம் இல்லை. நாங்கள் எங்கள் கட்சி எங்களுக்கு வந்தோடனே எங்களுக்கான அதிகாரங்கள்.